என் தற்கொலை செய்ய யாரும் பொறுப்பல்ல. மனிதனாக வாழ வழி இல்லாத காரணத்தால் நான் இந்த முடிவுக்கு வந்தேன்.
நெஞ்சே நீ போ செய்தியை சொல்ல, நானும் வருவேன் மீதியை சொல்ல. நெஞ்சே நீ போ செய்தியை சொல்ல, நானும் வருவேன் மீதியை சொல்ல. வாழ்வே நீ வா வாசலில் மெல்ல, கால்களும் இங்கே கண் வழி செல்ல. நெஞ்சே நீ போ செய்தியை சொல்ல, நானும் வருவேன் மீதியை சொல்ல.
Thank you. Thank you very much.
என் பேர் நிர்மலா, மெடிக்கல் கம்பெனில மேனேஜரா.
என் பேர் பாஸ்.
உங்களை எனக்கு ஏற்கனவே தெரியும். ஆறு மாசத்துக்கு முன்னால பட்டமளிப்பு விழா போட்டோ எடுக்கிறதுக்காக உங்க ஸ்டுடியோக்கு வந்திருக்கேன்.
ஓ எஸ், கான்வெகேஷன் போட்டு எடுக்க வந்தீங்கல்ல? ஆமா. இப்பதான் நினைவு. ரொம்ப நன்றி. உங்களுக்கு நான் நிறைய சிரமம் கொடுத்தேன். நான் வர்றேன்.
எஸ் மிஸ்டர் பாஸ்கர், நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா?
என்னங்க
நீங்க எதுக்காக கார்ல விழுந்து தற்கொலை பண்ணிக்க முயற்சி செஞ்சீங்க?
மாலை வராமல் இரவு வராதோ, மாலையிடாமல் உறவு வராதோ,
தற்கொலையா? நோ, நீங்க என்னமோ நான் தவறா நினைச்சிட்டு இருக்கீங்க. நான் தற்செயலா தான் ஓடி வந்து உங்க கார்ல விழுந்தேன்.
இந்த லெட்டர் கூட தற்செயலா தான் உங்க பாக்கெட்ல இருந்து கீழே விழுந்து.
தூது விடாமல் ஆசை விடாதோ, துணைவன் இல்லாமல் தூக்கம்
நானும் அதை தற்செயலா தான் படிச்சேன். உங்க முடிவுக்கு காரணம்
அதை படிச்ச பிறகு கூடவா உங்களுக்கு அது தெரியல?
வராதோ. ஆயிரம் கேள்வி உன்னிடம் கேட்டேன், விடை
மனிதனாக வாழ வழி இல்லாத காரணத்தால் அப்படின்னு எழுதிருக்கீங்க.
அதுதான் காரணம்.
கிடைக்காமல் உறங்கிட மாட்டேன்.
வாழ்க்கை பந்தயத்துல தோல்வி அடைஞ்சது.
பூவி சிவக்க செவ்விதழ் வெளுக்க நூலிடை இழைக்க நாடகம் நடக்க,
வாழ்க்கை பந்தயத்துல கலந்துக்கத்தான் மனிதனுக்கு உரிமை இல்லை. அதுல வெற்றியா தோல்வியான்னு தீர்ப்பளிக்கிறதுக்கு இல்லை.
எனக்கு என்னவோ வாழ்க்கையில நிம்மதியே கிடையாது.
நெஞ்சே நீ போ செய்தியை சொல்ல, நானும் வருவேன் மீதியை சொல்ல.
இந்த உலகத்துல யாராவது முழு நிம்மதியோட வாழறாங்கன்னு நினைக்கிறீங்க? என்னைக்காவது ஒரு நாள் நிம்மதியோட வாழ்வோம்னு எதிர்பார்த்துக்கிட்டு தான் எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. தயவு செய்து உங்க முடிவை மாத்திடுங்க.
நான் ஏன் இந்த மாதிரி முடிவுக்கு வந்தேன்னு உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க இப்படி பேச மாட்டீங்க. ஆனா அந்த காரணத்தை உங்ககிட்ட என்னால சொல்ல முடியல.
அப்படின்னா நடக்கக்கூடாத நிகழ்ச்சி ஏதாவது நடந்துருச்சா? பாஸ்கர், மனசில் உள்ள கஷ்டத்தை வெளியில சொல்லும் போதுதான் நெஞ்சத்தின் சுமையே குறையும். பரவாயில்ல, சொல்லுங்க.
இல்ல, அதை என்னால சொல்ல முடியாது. இன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே அதை யாருக்கிட்டே என்னால சொல்ல முடியாது.
மாளிகை வெளியில் ஜானகி நின்றாள், மாமணி மன்னன் ராமனை கண்டாள்.
சரி, நடந்தது எப்படியாவது போகட்டும். இனிமே நடக்க போறது நல்லபடியா நடக்குங்கிற முடிவோட வாழுங்க.
பார்வைகள் வழியே வார்த்தைகளாட பாவலன் கம்பன் பாட்டினில் பாட, நான் அது போலே காதலில் விழுந்தேன்.
இனிமே எனக்கு எதை பத்தி அக்கறை இல்லை. நல்லது கெட்டது எதுவுமே என்ன பாதிக்க.
நாயகன் பெயரால் காவியம் வரைந்தேன். நாள் விழி ஒன்றாய் மறைந்திடும் தேதி, நான் ஒரு பாதி அவன் ஒரு பாதி.
பாஸ்கர், என்ன இது? ஏன் இப்படி?
நெஞ்சே நீ போ செய்தியை சொல்ல, நானும் வருவேன் மீதியை சொல்ல.
அதை பார்த்தா பயந்தீங்க? அது வெறும் நிழல் பாஸ்கர். அதை பாருங்க, அவங்கதான் இந்த வீட்டுக்காரங்க.
என்னால ஒரு சின்ன அதிர்ச்சியை கூட தாங்க ஏதோ ஏதோ சொல்ல தெரியாத பயம் உங்களுக்கு. கொஞ்சம் தண்ணி
இதோ நான் கொண்டு வரேன். ஆபத்து எந்த ஆபத்துமே பெருசா இருக்க முடியாது.
ஆரம்பமே இப்படித்தான் தெரிஞ்சுக்கோ,
உங்களுக்கு வாழ மனம் இல்லை.
அதை நான் உணர்றேன்.
சொல்வேன் புரிஞ்சுக்கோ.
ஆனா அதுக்கு வழிதான் எனக்கு தெரியும்.
வாழ்க்கையின் கண்கள் தன்னம்பிக்கை, அதை மூடிட்டா வழி தெரியாம தவிக்க வேண்டியதுதான்.
ஆசை வரும் வெட்கத்திலே மறைஞ்சுக்கோ. நானும் சொன்னது கேளு கண்ணம்மா, சொன்னது கேளு, சொன்னது கேளு
என்ன சிரிக்கிறீங்க?
ஒண்ணுமில்லை.
கண்ணம்மா, சொன்னது கேளு.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னால என் மனசு எந்த நிலைமையில இருந்துச்சு, இப்ப நான் எப்படி இருக்கிறேங்கிறத நினைச்சு பார்த்தா
தெரியாதடி எனக்கு தெரியாதடி, புரியாதடி எதுவும் புரியாதடி, தெரியாதடி எனக்கு தெரியாதடி, புரியாதடி எதுவும் புரியாதடி.
பூமி அருகே மர்ம வெடி.
அனுபவத்தில் எனக்கு முன்னே பிறந்தாயடி, யார் யாரோ எழுதியதை படித்தாயடி.
மீனாட்சி, மீனாட்சி, என்ன நானும் அப்ப பிடிச்சு பாத்துக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா வீட்டுக்கு வாசலுக்கு நடவலைக்கிட்டு இருக்க, என்ன சமாச்சாரம்?
எல்லாம் போஸ்ட்மேன் வர்றான்னு தான் பாத்துக்கிட்டு அலையிறேன்.
ஆரம்பத்தை நீ அறிந்தால் சொல்லடி, கொஞ்சம் நில்லடி.
ஓஹோ, ஓடி போனவன் அரும மகன் வேணுகிட்ட இருந்து கடுதாசி வரும்னு பாக்குறியா? ஏய், எங்கடி போயிடுவான்?
ஆசை நெஞ்சை நீ அழைத்து செல்லடி, நீயும் என்னுயிர் தோழி பாடம்
எப்படி போனானோ அதே மாதிரி தன்னால திரும்பி வருவான்டி. நீ ஏன் கவலைப்படுற?
ம், பின்ன நான் கவலைப்படாம நீங்களா கவலைப்படுவீங்க?
சொன்னவள் வாழி, என்னுயிர் தோழி பாடம் சொன்னவள் வாழி.
அவனை புடிச்சு நான் கண்ணா பின்னான்னு சுத்தி அவன் போன போன வந்தான கோவிச்சுக்கிட்டு இந்த வீட்டுக்கு திரும்பி வந்த பாட்ட காணுமே.
அப்படி என்னடி நான் சொல்லிட்டேன்? நாலு காசு சம்பாதிக்க தெரியாத பையன் சொன்ன, அது தப்பா? நீயே சொல்லு, அந்த பையனுக்கு என்ன வயசாச்சு? தின்னுட்டு தின்னுட்டு ஊரை சுத்துறானே தவிர ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான அந்த பையன்?
என்ன பண்றது, எல்லாம் அப்படியே அப்பனை உரிச்சு வச்சிருக்கான்.
அடே வாமா கிரிச்சா வா.
ஏண்டி இவ்வளவு நேரம் எங்கடி போயிருந்த?
இல்லம்மா, ரொம்ப கோவமா இருக்கா?
நான் கோவமா இருக்கிறது உனக்கு கேலியா இருக்குதா?
கை மீது வாங்கி மார் மீது தாங்கி இன்பத்தை தேக்கி வைப்பானே
பாத்தீங்களா பாத்தீங்களா, எல்லாம் நீங்க கொடுத்த செல்லம் தான். எவ்வளவு துணிச்சலா பேசுறா பாத்தீங்களா?
வேலை துணிச்சலா பேசுமேடி.
பாக்கி.
எவ்வளவு நாளைக்கு தான் குழந்தையா இருக்க போறியோ? இந்த வர கிரிஜா, பட்டணத்துல இருக்காள நிர்மலா, அவளை பாத்தியா?
உண்மை
தாய் தகப்ப இல்லாத பொண்ணு. உங்க அப்பா வளர்த்து கூட அவ எவ்வளவு புத்தகத்தனமா இருக்கா பாத்தியா? அவளை பார்த்தாவது கத்துக்கோமா.
ஒன்றாகச் சேரும் கண்ணென்ன போலும்.
நிர்மலான்னு சொல்லுது எனக்கு ஞாபகம் வருது. நான் நினைக்கிறேன் வேணும்னு நேரா நிர்மலா அக்கா வீட்டுக்கு தான் போயிருக்கேன்.
இப்படித்தான் தெரிஞ்சுக்கோ, சொல்வேன் புரிஞ்சுக்கோ.
போவானா அவன்? இல்ல போனாதான் நிர்மலா சேர்க்குமா?
நிர்மலா அக்காவுக்கு அண்ணன் மேல உசுரு
ஆசை வரும் வெட்கத்திலே மறைஞ்சுக்கோ.
இருக்கட்டுமே. நிர்மலாவுக்கு கார்டியன் யாரு?
நானும் சொன்னது கேளு கண்ணம்மா, சொன்னது கேளு, சொன்னது கேளு கண்ணம்மா, சொன்னது கேளு.
இந்த அப்பா துறை தானே. நான் ஏற்கனவே கடுதாசி எழுதி போட்டேன், வேணு பையன் வந்தானா சேர்க்காதேன்னு. நிர்மலா இப்ப முன்னே இருந்த இடத்துல இல்ல, வேற தெரிஞ்சவங்க வீட்டுல போய் இருந்துகிட்டு இருக்கு. இந்த பையனுக்கு அட்ரஸ் தெரியாது. நாயா பேயா அஞ்சு ஓடி சேர்த்து வாங்க.
பார்வதிமா, பார்வதிமா, பாருங்க, ஒரு கார் டிரைவர் தேவைன்னு பேப்பர்ல விளம்பரம் கொடுத்திருந்தானே, வந்திருக்கிற லட்சணத்தை பாருங்க.
என்னம்மா ஏன் என்ன
படிக்கிறேன் கேளுங்க. தேவை, அனுபவம் உள்ள ஒரு கார் டிரைவர் தேவை, நேரில் விண்ணப்பிக்கவும். விலாசம் ஆறு சந்திரசேகரன் தெரு, சென்னை இருபது.
சரியா தான் இருக்கு.
என்ன சரியா இருக்கு? நம்ம வீட்டு நம்பர் ஒன்பது இல்லையா? ஆறுன்னு போட்டிருக்காங்களே. இன்னும் கேளுங்க. தேவை, எங்கள் வீட்டில் புத்தி சுவாதீனம் இல்லாத இருபத்தஞ்சு வயது வாலிபனை கவனித்துக் கொள்ள பொறுப்பான ஒரு ஆள் தேவை. நேரில் விண்ணப்பிக்கவும். விலாசம் ஒன்பது சந்திரசேகரன் தெரு, சென்னை இருபது.
அடக்கடவுளே, வீட்டு நம்பரை மாத்தி போட்டுட்டான்.
நம்ம மூணாவது வீட்டுல ஒரு பைத்தியக்கார பையன் இருக்கானே, அவனுக்காக அவங்க விளம்பரம் கொடுத்திருக்காங்க. அதை கவனிக்க வர்றவங்க இங்க வந்தா நம்ம என்ன செய்யறது?
பரவாயில்லம்மா, இங்க யாராவது வந்தா நாம சொல்லி அங்க அனுப்பிச்சிடலாம். அதே மாதிரி அங்க யாராவது டிரைவர் வந்தா இங்க அனுப்பி வைக்க சொல்லுங்க.
என்னமோ போங்க, ஆபீஸுக்கு நேரமாச்சு, நான் வரேன்.
போற வழியில என்ன மார்க்கெட்ல இறக்கி விட்டுடு. ஏண்டா உனக்கு வெட்கமா இல்ல?
ஏன் என்ன?
பொம்பளை அவ ஆபீஸுக்கு போறா, நீ வீட்டிலேயே உட்காந்து.
ஆமா, இந்த மாதிரி பொம்பளைங்க எல்லாம் வேலைக்கு போடுறதுனாலதான் ஆம்பளைங்க எல்லாம் வேலை இல்லாம கஷ்டப்பட வேண்டியிருக்கு.
விழியால் காதல் கடிதம்
என்ன இருக்குதோ இல்லையோ நல்லா பேச தெரியுது.
கரெக்ட்.
சரி சரி, வீட்டை கவனிச்சுக்க. கார் டிரைவர் தேவைன்னு விளம்பரம் கொடுத்திருக்கேன், யாராவது வந்தா என்னன்னு விசாரிச்சுக்க.
வண்ணச்சோலையில் மாலையில் பார்க்க
எல்லாம் நான் கவனிச்சுக்கிறேன், நீங்க போ.
பாஸ்கர், நான் இங்க வந்தது உங்களுக்கு பிடிக்கலையா?
வந்த காரணம் தான் பிடிக்கல. என்னமோ முன்ன பின்ன தெரியாத சூழல நுழைஞ்சு விசாரிக்கிற மாதிரி பேசுறீங்க. என்னடா நமக்கு வேணுங்கிறவங்க எப்படி இருக்கிறாங்க என்ன அதெல்லாம் ஒண்ணே எங்க என் ஃப்ரெண்டு குழந்தைய போட்டோ எடுக்கணுமா என்ன கட்டி நானும் போட்டோ எடுக்க போறது.
இவ்வளவு கோபம் வருது உங்களுக்கு?
ஆமா, நானும் தான் கேட்கிறேன், நான் எப்படி இருக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிற கவலையே இல்லை இல்ல உங்களுக்கு.
விழியால் காதல் கடிதம் வரைந்தாள் ஆசை அமுதம் வண்ணச்சோலையில் மாலையில் பார்க்க சின்ன பூங்குயில்
கவலை இல்லாம தான் நான் இங்க வந்தேன். உங்க வாழ்க்கை தொடர்ந்து நிம்மதியா சந்தோஷமா நடக்கும், அதை தெரிஞ்சுக்கத்தான் வந்தேன். இனிமேலும் வருவேன்.
நிர்மலா, நீங்க என் மேல இவ்வளவு அக்கறை காட்டுறது எனக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
பாடலை கேட்க.
இந்த போட்டோ ரொம்ப நல்லா இருக்குல்ல?
இந்த போட்டோ இங்கேயே இருக்கட்டும். இதை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு எவ்வளவோ ஆறுதலா இருக்கு.
பனி போல் பார்வை மின்ன, கனி போல் வார்த்தை சொன்ன,
இந்த போட்டோல நீங்க எவ்வளவு அழகா இருக்கீங்க பாத்தீங்களா?
அப்ப நேர்ல
கனி போல் பார்வை மின்ன, கனி போல் வார்த்தை சொன்ன, சிலை மேல் காதல் கொண்டேன், சிரிப்பில் கவிதை கண்டேன்.
நேர்ல இன்னும் ரொம்ப அழகா இருக்கிறீங்க. மைந்தே, பலூன் ஊதிக்கிட்டே போட்டோ ஜோரா வந்துடும்.
இதுதான் மாலை மயக்கம்,
படம் பிரமாதமா இருக்கணும்.
நீங்க பக்கத்துல இருக்கும்போது நான் செய்யற காரியம் எல்லாமே பிரமாதமா தான் இருக்கும்.
சரி சரி, புகழ ஆரம்பிச்சிடாதீங்க.
நிஜமா சொல்றேன், உங்களை சந்திச்ச பிறகு எனக்கு வாழ்க்கையில நம்பிக்கை வளர்ந்துகிட்டே போகுது. உங்களுக்கு போயிட்டாங்களா?
ஏன் திட்டத்துக்கு ஏதாவது பாக்கி இருக்குதா?
சரி சார்,
அந்த சாரிய நிர்மலா கிட்டே கொடுங்க.
மலர்
அவ முகத்தை பார்க்கவே எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
அதாவது இருக்க சார், நீங்க ஏன் இந்த மாதிரி முரட்டுத்தனமா நடந்துக்கிட்டீங்க?
நான் வேணும்னா என்னை அறியாம அடிக்கடி இந்த மாதிரி ஆத்திரம். அப்புறம் என்ன செய்யறேன்னு எனக்கே புரியல.
வண்ணச்சோலையில் மாலையில் பார்க்க சின்ன பூங்குயில் பாடலை
எனக்கு புரியுது சார், உங்க குணம் எனக்கு நல்லா தெரியுது. ஆனா பாவம் அவங்க என்ன நினைச்சுக்கிட்டு போயிருப்பாங்க.
நேரா அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்டேன்.
திரும்ப திரும்ப அதே நினைச்சு மனசை குழப்பிக்காதீங்க. நான் அதை அப்பவே மறந்துட்டேனே.
அதுக்கு இல்லைங்க, என்ன இருந்தாலும் அன்னைக்கு நான் உங்ககிட்ட அவ்வளவு முரட்டுத்தனமா நடந்துகிட்டது.
நான் அதை தப்பா நினைக்கலையே பாஸ்கர். சில சமயம் உங்க இயல்பான குணத்துக்கு விரோதமா நடந்துக்கிறீங்க, அதனாலதான் அதையே நினைச்சு தவிக்கிறீங்க.
மெதுவாய் மேனி அணைக்க புதிதா பாடம் படிக்க இதழால் தாகம் தணிய
நீங்க என்ன நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க. நில தடுமாறி நிக்கிறதா என்னுடைய நிலைமை.
இதோ பாருங்க, இந்த மாதிரி அடிக்கடி பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது.
இருக்கும் மோகம் தணிய
வாழ்க்கையில தன்னம்பிக்கை இழந்துட்டா அப்புறம் வாழவே முடியாது.
நம்ம ரெண்டு பேருக்கும் எவ்வளவு வித்தியாசம் பாத்தீங்க. வாழ்க்கையில நம்பிக்கை இழந்தவன் அப்படிப்பட்டவனையும் வாழ வைக்க முடியுங்கிற அளவுக்கு தன்னம்பிக்கை படைச்சவங்க.
சரி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போகத்தான் வந்தேன்.
என்ன விஷயம் சொல்லுங்க. இனிமே தினமும் வந்து என்ன மீட் பண்றதா தீர்மானம் பண்ணிட்டீங்களா?
கொஞ்ச நாளைக்கு உங்களை பார்க்கவே முடியாது. ஆபீஸ்ல மதுரைக்கு என்ன டிரான்ஸ்பர் பண்ணிருக்காங்க. இன்னும் ரெண்டு நாள்ல புறப்படுவேன்.
நீங்களும் ஒத்துக்கிட்டீங்களா?
நான் தான் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்தேன். மதுரை எங்க சொந்த ஊர் இல்லையா? பாஸ்கர், மறுபடியும் நீங்க விபரீதமான முயற்சிகள்ல ஈடுபட மாட்டேங்கிற நம்பிக்கையோட தான் போறேன். சரிதானே?
போறதுன்னு தீர்மானம் செய்த பிறகு இந்த கேள்வி எதுக்கு?
ஏன் நான் மதுரைக்கு போறது உங்களுக்கு இஷ்டம் இல்லையா?
ஆபீஸ் உத்தரவை ஏத்துக்கிறதுக்கு முன்னால கேட்டிருக்க வேண்டிய கேள்வி.
பாஸ்கர், மனசில் உள்ள எண்ணத்தை தான் சொல்லுங்களேன். நினைச்ச நேரடியா சொல்லாம இப்படி சுத்தி வளைச்சு பேசி இருந்தா என்ன அர்த்தம்?
I'm sorry Nirmala, sorry miss Nirmala. நான் நேரடியா பேச தெரியாதவன் மட்டும் இல்ல, உங்களோட நேரடியா பேச தகுதியற்றவன் கூட. உங்க டிரான்ஸ்பர் விஷயத்தை பத்தி பேச நான் யார்? நீங்க மெட்ராஸ்லயே இருக்கணும்னு எதிர்பார்க்க எனக்கு என்ன உரிமை இருக்கு?
பாஸ்கர்,
ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொல்றீங்களா?
கேளுங்க.
வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போற ஒருத்தனை கரை சேர்க்கிறதாக சொல்லி தன் ஓடத்துல ஏத்தின படகோட்டி அவனை மறுபடியும் தானே வெள்ளத்துல தள்ளிட்டு வேடிக்கை பார்க்கறது நியாயமா?
பாஸ்கர்,
ஆல்ரைட், நீங்க மதுரைக்கே போங்க.
இல்ல இல்ல, நான் மதுரைக்கு போக போறது இல்ல. டிரான்ஸ்பரும் வேண்டியதில்லை. இப்பவே ஆபீஸ்ல சொல்லிடுறேன்.
நிர்மலா, உங்க அன்பு கொடுக்கிற நம்பிக்கையில தான் நான் வாழ்றேன். அந்த நம்பிக்கை இழக்க எனக்கு தைரியம் இல்லை. என்னை மன்னிச்சிடு.
மன்னிக்கிறதா? நீங்க இவ்வளவு தூரம் என்ன நம்பித்தான் வாழறீங்கிறத நினைக்கவே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இதோ பாருங்க, நீங்க எனக்கு ஒரு சின்ன உதவி செய்யணும்.
நிச்சயம். என்னது?
இனிமே என்ன நீங்கன்னு சொல்லாதீங்க, நீன்னு சொன்னா போதும்.
இதைத்தான் உதவின்னு சொன்னீங்களா
உம் பாத்தீங்களா நிர்மலா, நீ இந்த டிரான்ஸ்பர் ஒத்துக்காதேன்னு சொல்லுங்க. அப்பதான் நான் மதுரைக்கு போறதை கேன்சல் பண்ணுவேன்.
நிர்மலா? நீ இந்த டிரான்ஸ்பர் ஒத்துக்காது.
அப்ப நான் வர்றேன். ஓகே.
என்னடி என்னடி என்னடி
திரும்ப என்ன ஏக குஷியா போயிட்டு இருக்கிற என்ன விஷயம்? ஆபீஸ்ல ப்ரமோஷனா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல வேணும், ஒரு சந்தேகம்.
அதான் உனக்கு அடிக்கடி வருமே, என்னது?
நீ ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யற,
என்ன விளையாடுறியா? எவன் கொடுத்தா எனக்கு வேலை? வேலை கிடைக்கல கிடைக்கல நான் தடுமாறிட்டு இருக்கிறேன்.
சும்மா பேசி சொல்றேன்.
என்ன சம்பளம் கொடுப்பான்?
இத பாரு வேணும்.
எட்டு மணி நேரத்துக்கு மேல என்னால வேலை செய்ய முடியாது.
ஐயோ, நான் சொல்றதை கேள.
சொல்லு.
உன்ன வெளியூருக்கு மாத்திடுறாங்க.
மாத்தட்டும். எந்த ஊருக்கு?
மதுரைக்கேன்னு வச்சுக்கேன்.
எங்க அப்பா உயிரோடு இருக்கானா?
அவருக்கு என்ன குத்துக்கல்லு மாதிரி இருக்காரு.
ஆயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தாலும் பரவாயில்ல, எங்க அப்பா இருக்கிற ஊரு பக்கம் நான் தலையை வச்சு கூட படுக்க மாட்டேன்.
வேணும், நான் சொல்றதை கேள.
என்ன வேணும்?
வந்து உன்னை வெளியூருக்கு மாத்திடுறாங்களா? அப்போ உனக்கு வேண்டிய ஒரு ஒருத்தர், இதோ பாரு நிர்மலா, நீ வெளியூருக்கெல்லாம் போக கூடாது, இங்கேதான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அவர் எதுக்காக அப்படிலாம் சொல்றாரு?
அப்படித்தான் சொல்லுவான்.
ஏன்?
நானே அந்த ஆளுகிட்ட நிறைய பணம் கடன் வாங்கியிருக்கான், வசூல் பண்ற வரைக்கும் வெளியூர் போனா உதப்பேங்கிறது மிரட்டுறான். கரெக்ட்.
ஐயோ, நீ ஒண்ணும் கடன் வாங்கல.
நான் கடன் வாங்காத ஆள் யாரு? ஊருக்கு புதுசா? யார் அவன்? எங்க இருக்கான்? எப்ப போய் பார்க்கலாம்? ட்ரை பண்ணா தேருமா?
கடன் கொடுக்கிறவர் இல்ல, இவர் வேற. பாரு, அவரு திடீர் திடீர்னு எரிஞ்சு விழுவாரு, கோபத்துல கண்டபடி எல்லாம் பேசுவாரு.
அவர் பேச்ச கேட்கும் போது முட்டாள்தனமா படுமா?
ஆமா.
எங்க அப்பனை பத்தி பேசுறதுனா நேரடியா பேசு, மறைமுகமா பேசாத.
ஐயோ, அவர் குணம் மாறி.
எங்க அப்பன் குணமா இந்த யுகத்துல மாறுமா?
உங்க அப்பாவை பத்தி சொல்லல. வாழ்க்கையில நம்பிக்கை இழந்த ஒருத்தர் உன்னை பார்த்ததும் வாழணும்னு ஆசைப்படுறாரு. அதுக்கு என்ன அர்த்தம்?
இருக்கு. இவனே வாழ்றானே, நம்ம வாழ்ந்தா என்ன அப்படின்னு ஒரு சபலம். வாழட்டுமே விட.
கடவுளே,
கடவுளேன்னு கடவுளுக்கு சல்யூட் அடிச்சுட்டு போற அது இந்த கடவுள்
ஒரு பெண் இருக்கா, அவளை நம்பித்தான் ஒருத்தர் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அப்போ அது இல்ல, அந்த பெண் காட்டுற வழியில தான் அவர் போறாரு.
கவனிக்கிற காரணம் இருக்கணும். அதுவும் இல்லையா?
அவரை நம்பித்தான் அந்த பெண்ணும் வாழணும்.
வாசு பொம்பளை பின்னால போறவன் வந்தான். வாசு இல்லையா? பொம்பளை காட்டுற வழியில தான் அவனும் போறான், அவனை நம்பித்தான் அவனும் இருக்கிறான். ஐயோ குருட்டு பிச்சைக்காரன் இவ அவனுக்கு வழியை காட்டுறா, ரெண்டு பேரும் பிச்சை எடுக்கிறாங்க. ஐயோ,
நீ கோச்ச கூடாது.
உங்க மேல எனக்கு கோவம் வருமா?
நீ ஒண்ணு என்ன தப்பா நினைச்சுக்க மாட்டேல்ல?
ம், சொல்லுங்க. சிரிக்க கூடாது, கோபப்படக்கூடாது. உங்க பேச்ச கேட்டு நான் வேற என்னதான் செய்யறது? அதையும் சொல்லிடுங்க.
ஒண்ணு இல்ல, வந்து நான் இல்ல, நம்ம முத்து பையன் இருக்கிறானே, அவன் வந்து நமக்கு உனக்கும் எனக்கும்
காதலா?
அதான் ஆமா அப்படின்னு சொல்றான். நான் சொல்லல, அவன் சொல்றான்.
சொன்ன மாதிரி ஏன் இருக்க கூடாது?
ஐயோ, அவன் சொன்ன மாதிரி நீ சொல்றியா?
அவர் ஒன்னும் தப்பா சொல்லலையே.
நிர்மலா,
ஏன் நான் உங்க அன்புக்கு தகுதியற்றவளா?
என்னுடைய நிலைமை உனக்கு தெரியாது நிர்மலா. காதல், கல்யாணம் இதுக்கெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில இடமே கிடையாது.
பாருங்க, உங்க மாதிரி மனசுல சதா போராடிட்டும் குழம்பிட்டும் இருக்கிறவங்களுக்கு தான் வாழ்க்கை அவசியம்.
அந்த பொறுப்பேத்துக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி, என் வாழ்க்கையோடு சேர்ந்து அவங்க வாழ்க்கையும் பாழாக வேண்டியது.
அதுக்கும் தயாரா? பொறுப்பேத்துக்க ஒருத்தி கிடைச்சா உதறித்தான் தள்ளுவீங்களா?
நிர்மலா, உன்னை கல்யாணம் செய்துக்க நான் பயப்படுறதுக்கு காரணம் உன்னுடைய நலன் தான். உன் வாழ்க்கையை நாசமாக்க எனக்கு விருப்பம் இல்லை.
இல்ல, நீங்க இல்லைன்னா எனக்கு வா.
அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு வந்துடாது.
நல்லா யோசிச்சுதான் என்னை ஏமாத்த மாட்டீங்களா?
என்னையே நான் ஏமாத்திக்கிட்டா தான் அது
அப்போ முத்து சொன்னது
நினைக்கிறேன்.
நினைக்கிறீங்களா?
இதான் விஷயம். நிர்மலா ஒருத்தனை காதலிச்சிருக்குதான், அவனையே கல்யாணம் பண்ணிக்கிறதாக தீர்மானிச்சிருச்சான். நம்ம சம்மதம் கேட்டு கடுதாசி எழுதிருக்கு.
நிர்மலா ஒரு முடிவு பண்ணான்னா அது சரியா இருக்கும். சம்மதம்னு எழுதி போடுங்க.
பின்ன வேற என்ன நான் சொல்ல போறேன்? உன்னோட பேசி பேசி இப்ப யாரு எது கேட்டாலும் சம்மதம் இல்லை என் வாயில வருது.
சும்மா இருங்க நீங்க ஒண்ணு. அது இருக்கட்டும், பையன் யாரா?